வணக்கம். உடல் எடையை அதிகரிக்க சாப்பிட வேண்டிய உணவுகள். உலர் திராட்சையை தினமும் சாப்பிட்டு வர உடல் எடை அதிகரிக்கும். ஒரு கைப்பிடி உலர் திராட்சையை சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான ஆரோக்கியமான கலோரிகள் அதிகரித்து கெட்ட கொழுப்புக்கள் கரையும். தினமும் 2 வாழைப்பழங்களை சாப்பிட்டு வர உடலுக்கு தேவையான சக்தியை கொடுத்து உடல் எடையை அதிகரிக்கும். உருளைக்கிழங்கில் உடல் எடையை அதிகரிப்பதற்கு தேவையான கார்போஹைட்ரேட் இருப்பதால் உருளையை அடிக்கடி உணவில் சேர்த்து வரலாம். பாலாடை கட்டிகளில் அதிகளவு புரோட்டீன் இருப்பதால் வேகமாக உடல் எடையை அதிகரிக்க உதவுகிறது. வேர்க்கடலை வெண்ணெயை பிரெட்டில் தடவி சாப்பிட்டு வர உடல் எடை அதிகரிக்கும். மேலும் உடலை ஆரோக்கியமாகவும் வைத்திருக்கும். ஆலிவ் ஆயிலை உணவில் சேர்த்து வர உடல் எடை அதிகரிக்கும். இதய நோய்கள் வராமலும் பாதுகாக்கும். ஆலிவ் ஆயிலில் உள்ள அதிகளவு கலோரி உடல் எடையை வேகமாக அதிகரிக்க செய்யும். தினமும் ஒரு கைப்பிடி பாதாம் பருப்பை உண்டு வர உடல் எடை அதிகரிக்கும். பாதாம் பருப்பு நரம்பு வளர்ச்சிக்கும் உதவுகிறது. தேங்காய்பால் உணவுகள் அதிக சுவையாக இருக்கும். மேலும் தேங்காய்பாலில் அதிக அளவு கொழுப்பு நிறைந்துள்ளதால் உடல் எடையை அதிகரிக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.